எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆர்ல பிறகு வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிட்டிருக்காங்க. தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதும் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. எப்படி பாருங்க?
அதாவது தமிழ்நாடு முழுவதும் தொண்ணூற்றி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் தரப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் எஸ்ஐஆர் பணியிலே ஈடுபட்டவர்களை, அதே போல் எங்களுடைய ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த பணியில் ஈடுபட்டவர்களை கொண்டு இன்று முதல் ஒரு பத்து நாட்களுக்குள்ளே வாக்காளர் பட்டியலை எல்லாம் சரிபார்த்து உண்மையிலேயே விடுபட்டிருக்கிறார்களா, இவர்கள் வேண்டுமென்றே விட்டிருக்கிறார்களா என்பதையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக கண்டுபிடித்து சொல்லுவோம். ஏன்னா வெளி அதாவது அடையாளம் கண்டுபிடிக்காமல் வேறு இடங்களுக்கு சென்றவர்கள் என்கிற பட்டியல் அதிகமாக இருக்கிறது. எனவே அது நகர்ப்பகுதிகளில் தான் இன்னும் அதிகமாக இருக்கிறது. கிராம பகுதிகளிலே இறந்தவர்களை தவிர மற்ற பட்டியலையும் நாம் சரிபார்க்க சரிபார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே எங்களுடைய ஒவ்வொரு பிஎல்ஏ டூவும் பிடிஏயும் அதே போல் பிஎல்சியும் இணைந்து ஒவ்வொரு பூத்தாக சென்று அங்கு இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை ஒரு பத்து நாட்களுக்குள்ளே சரிபார்த்து விடுவார்கள். அதன் பிறகு உங்களை நாங்கள் சந்தித்து உண்மையான நிலவரத்தை சொல்லுகிறோம்.
இந்த சிறுபான்மையினர் வந்து திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்காங்களா?
முதல
ஆ
சிறுபான்மையினர் வந்து திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்காங்களா?
இது ஆ
சிறுபான்மையினர் வந்து நீக்க அதிகமாக நீக்கப்பட்டதா சொல்றாங்களா? அது உண்மையா?
அதெல்லாம் இனிமேல் வாக்காளர் பட்டியலை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் அதிகமாக நீக்கியிருக்காங்களா, இல்லை வேணும்னே நீக்கியிருக்காங்களா, விட்டுட்டாங்களா, அந்த பகுதியே போயிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் வாக்காளர் பட்டியலை பார்த்த பிறகு தெரியும்.
இப்ப முதலமைச்சர் தொகுதியில ஒரு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க, துணை முதலமைச்சர் தொகுதியில எண்பத்தொன்பதாயிரம் பேர் நீக்கியிருக்காங்க. அதே போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் நீக்கியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே நயினார் நாகேந்திரன் தொகுதியில் எழுபதாயிரம் எழுபது லட்சம் பேர்.
அது நாங்கள் வந்து சரிபார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா எடப்பாடி தொகுதியில் இருபதனாயிரம் பேர்னா யார் யாரை விட்டுட்டு இருக்காங்க, அல்லது எது எது பொய் வாக்காளர்கள் என்பதையெல்லாம் எங்கள் எங்களுடைய தேர்தல் பொறுப்பாளர்களும் அதே போல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டு எல்லாமே போட்டிருக்கோம். அவங்க வந்து பிஎல்சி பிஎல்ஏ டூ அவங்கெல்லாம் வந்து சரிபார்த்து விடுவாங்க.
நீங்க நீங்க சரி பார்த்து சொல்றேன்னு சொல்றீங்க.
அதுக்கு பிறகு நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
அதே நேரத்துல இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்காளர் நீக்கினதை வந்து சரின்னு சொல்லி பாஜகவும் சொல்றாங்க, அதிமுகவும் சொல்றாங்க.
அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரிதானே
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து ஈரோடு மாநாட்டில் பேசும்போது திமுகவை தீய சக்தி, தூய சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார்.
பயனாளிகள்லாம் சீக்கிரம் இருந்துங்க. இந்த சைடுல இருக்கிற போய் பதிஞ்சு.
சார். நாங்கள் தீய சக்தியும் இல்லை தூய சக்தி இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிறது மக்கள் சக்தி. அவருக்கு மக்கள் சக்தியை பற்றி தெரியாது. சினிமா வசனத்தில் தீய சக்தி தூய சக்தி என்று பேசியிருக்கிறார். நாங்கள் மக்கள் சக்தியை நம்புகின்றவர்கள். எங்களிடத்தில் மக்கள் சக்தி இருக்கிறது.
அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து சினிமா டைலாக் தான் பேசுறாரு, என்ன நான் பேசுனா சினிமா டைலாக்னு சொல்லி சொல்றாங்க, அவர் பேசுறது என்ன சிலப்பதிகார டைலாக்கா பேசுறாரு.
அவருக்கு சிலப்பதிகாரமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எழுதி கொடுத்ததை வாசிக்க மட்டும்தான் அவருக்கு தெரியும். யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்விகளை நாம் கேட்போம்.
அவர் வந்து பே பேசும்போது திமுக கடுமையான சாடை பேசுறாரு. களத்துல அதிமுக இல்லவே இல்லை, அதனால அவங்கள பத்தி நான் பேச மாட்டேன்னு சொல்றாரு. தமிழகத்தை பொறுத்த மட்டும் திராவிட கலாச்சாரம் தான் ஆரம்பத்திலிருந்து வேறு ஊன்றி வந்திருக்கு. இப்ப விஜய் வந்து த திராவிடம் மற்றும் தமிழ் தேசியம் எல்லாமே கொண்டு வராரு. இப்ப அந்த திராவிட கலாச்சாரம்ங்கிறது தமிழ்நாட்டை விட்டு அகலக்கூடிய வாய்ப்புகள் அவரால் இரு
திராவிட மாடல் ஆட்சியையோ திராவிட கலாச்சாரத்தையோ தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. அவர் தக பகுத்தறிவு தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தமாகின்றது. ஆனால் அதை வேணால் இன்றைக்கு மறைமுகமாக பாரதிய ஜனதாவினுடைய சி டீமாக இருக்கிற காரணத்தால் அவர் மறைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த காலத்திலும் அவர் நினைப்பது நடக்காது. சும்மா ஒரு ஆறு மாதம் ஆக்ட் பண்ணிட்டு ஒருத்தர் முன முதலமைச்சராக வர்றது, ஆட்சியை பிடிக்கிறது என்பதெல்லாம் சினிமாவில் நடக்கும், அரசியலில் உண்மையில் நடக்காது.
கடந்த காலத்துல அது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு.
எந்த என்னைக்கு நடந்திருக்கு சார்?
எம்ஜிஆரோ எம்ஜிஆர் வந்து
எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பித்தார். திண்டுக்கல் ப இடைத்தேர்தல் வந்துச்சு. அதில் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அந்த கட்சி உறுதியானுச்சு. இவருக்கு விக்கிரவாண்டி தேர்தலும் ஈரோடு தேர்தலும் வந்துச்சு. அந்த ரெண்டு தேர்தலில் நின்று தன்னுடைய பலத்தை காமிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் பேசுறதுக்கு யோக்கியதை உண்டு. ரெண்டு தேர்தலையும் புறங்கட்டி ஓடிட்டாரு. அந்த தேர்தலை பற்றியே கண்டுக்கலை. எம்ஜிஆரையும் இவரையும் ஒப்பிடவே முடியாது. அதனால வந்து விஜய் வந்து ஒரு காலத்திலும் எம்ஜிஆராக ஆக முடியாது.
சார், தரந்தாழ்ந்து எல்லாம் பேசுறாங்க, எங்களாலே பேச முடியும், எங்களுக்கும் அது வரும்னு சொல்லிட்டு மிரட்டுறது மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவர் சினிமா பாணியில் தான் பேசிகிட்டு இருக்காரு. அவர் இப்போ ஒரு சினிமாவில் வந்து ஸ்டண்ட் போட போவால நூ நூறு பேர் அடிப்பார். அதை போல தான் இன்றைக்கு வந்து தரந்தாழ்ந்து பே பேசிக்கிட்டு இருக்காரே தவிர நாங்கள் யாரும் தரந்தாழ்ந்து பேசுகின்றவர்கள் அல்ல.
சார், மக்களின் பொதுவான மக்களோட பொதுவான பிரச்சனையா இருக்கட்டும், திருப்பரங்குன்ற இஷ்யூவா இருக்கட்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி பேரை எடுத்ததா இருக்கட்டும், இதுல வந்து தவெக எந்த ஒரு இதையும் கருத்தையும் சொல்லவே இல்லையே சார்.
எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எம்ஜிஆர்
சார், அவர் நான் தான் சொல்கிறேன், அவர் சி டீம் சார், பாரதிய ஜனதாவுடைய சி டீம். கருத்தெல்லாம் சொல்ல மாட்டார்
திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீ உயர் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவரு என்ன இவர் சாமிநாதன் வந்து ஒத்தி தடப்பட தடை சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார்?
சார். ஒன்று, ஆகம விதிகள் இருக்குது, அதை போல் தொடர்ந்து நடைபெற்று வருகிற சம்பிரதாயங்கள் இருக்கிறது, பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அந்த மலை உச்சியில் அங்கே அந்த தீபத்தூண்னு இவங்க சொல்கிற இடம், நாங்கள் வந்து சமணர் காலத்து கல்வெட்டுன்னு ஒரு குறிப்பு சொல்லுது, இன்னொன்று வந்து சர்வேக்கல்னு சொல்லுது. அங்கே தீபம் ஏற்றியதற்கான அறிகுறிகளே கிடையாது.
நான் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் எனக்கு தீர்ப்பு கிடைக்கணும்னா இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்தது, நட அதற்கான ஆதாரம் இருக்கிறது, எனவே எனக்கு அந்த இடத்துல அந்த உரிமையை தாருங்கள் என்று கேட்பதுதான் நீதிமன்றத்துக்கு செல்லும்போது நடைமுறை வழக்கம்.
தம்
அந்த நடைமுறை வழக்கமே இந்த வழக்கிலே பின்பற்றப்படவில்லை.
விஜய் வந்து ஆக்ரோஷமா திமுகவை எதிர்த்து
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சார் விஜய் விட்டுருங்க
இல்ல ஆக்ரோஷமா திமுகவை எதிர்த்து பேசுறாரு, பாஜக விமர்சனம் பண்றது கிடையாது.
சார், விஜயை விட்டுருங்க சார். என்னத்தை திட்டுனாலும் ஒன்றும் கிடையாது சார், ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுருங்க.
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி வந்து கொள்கை வேறு கூட்டணி வேறு, எதற்காக நாங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு எடப்பாடி.
யாரு? அவருக்கு கொள்கையும் இல்லை கூட்டணி கூட்டணியை தான் நம்பியிருக்காரு. கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லுகிற தகுதி அவருக்கு கிடையாது. ஏன்னா அவர் கொள்கையை விட்டு விட்டு தான் இன்றைக்கு பாரதிய ஜனதாவினுடைய அடிமையாக இருக்கிறார். அந்த கட்சிக்காரன் பாவம் நல்லவன், அவங்கெல்லாம் பாவம் துடிக்கிறாங்க. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாவது ஒரு மறைமுகமாக ஆதரித்தால்தான் தமிழ்நாடு த இன்னும் தலை நிமிர்ந்து நிற்கும், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இன்னும் பலம் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு அதிமுக தொண்டர்களிடத்திலேயே இருக்கிறது.
நாங்கள் மிகப்பெரிய பிக் பாஸ்ன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
நாங்க
மிகப்பெரிய பிக் பாஸ்ன்னு சொல்லியிருக்காரு நயினார் நாகேந்திரன். பிக் பாஸ்னா பெரிய தலைவர் மாதிரி சொல்லியிருக்காரு.
பிக் பாஸ் அவர் பெரிய தலைவர் தானேங்க. நயினார் நாகேந்திரன் கூட பெரிய தலைவர் யாரும் கிடையாது. பிக் பாஸாக இருந்தால் இருந்துட்டு போறார். அவர் பிக் பாஸ் சீரியலை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு.
இந்த பதினைஞ்சு அமைச்சர்களோட பதினைஞ்சு அமைச்சர்களோட விவரங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு.
இல்ல நூறு நாள் வேலை திட்டத்தை
நாங்க எலெக்ஷன் நேரத்துல தகுந்த ஆதாரங்கள்.
சார் நாங்கள் தான் பயப்பில்லைன்னு சொல்லிட்டோமே. என்னைக்கு வேணாலும் வாங்க, யார் வீட்டுக்கு வேணாலும் வாங்கன்னு ஓப்பன் கம் இது நாங்கள் அழைப்பே விட்டுட்டோம். இடிக்கும் ஐடிக்கும் ஓப்பன் அழைப்பு விட்டுட்டோம். என்னைக்கு வேணாலும் வாங்க, எங்கள் வீடு திறந்துருக்கு, எங்களுடைய அலுவலகங்கள் திறந்திருக்கின்றன, வந்து சோதனைகளை செய்து கொள்ளுங்கள் என்று ஓப்பன் அழைப்பு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி பதினஞ்சு மந்திரியை வச்சுருக்கோம், அவங்க மேலே கேஸ் போட போகிறோம், அன்னைக்கு இது வெளியே வரும் அப்படின்லாம் பயமுறுத்துறது பூச்சாண்டி வேலை. இது நான் இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்களுக்கு செல்லுபடியாகாது.
இல்ல தேர்தல் நேரத்துல பண்றாங்க.
நயினார் நாகேந்திரனுக்கு அது தெரியாது.
அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் வந்து தம்பிதுரை வந்து அந்த திட்டத்தை நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து ஆதரவு தெரிவித்திருக்காரு. அதே நேரத்துல மகாத்மா காந்தி பெயரை நீக்கினதையும் நாற்பது சதவீதம் நிதியை வந்து மாநில அரசே ஏற்றுக்கொள்வதையும் நாங்க ஆதரிக்கலன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சார் நான் தான் சொல்கிறேன், அவங்கள பற்றி நாங்கள் கவலைப்படலை. அவங்களால ஒன்றும் சொல்லவும் முடியாது. நூறு நாள் வேலை திட்டத்தை ஆதரிக்கிறேன் பாரு, அப்புறம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாளைக்கு வந்ததை வரவேற்கிறேன் பாரு, அது ஓட்டு போட்டுட்டு வருவார், ஓட்டு போட்டு வந்துட்டு ஒரு ஸ்டாண்டை சொல்லுவார். அவங்க வந்து நிலையாக எதையுமே முடிவெடுக்க மாட்டார்கள்.
மாநிலங்களவையில வந்து இது மக்களவையில வந்து திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடுமையான போராட்டம் பண்றாங்க, நடத்த விடாம இடையூறு பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க பாஜக. இந்த நாற்பது எம்பிக்களும்.
சார் ஒரு கொள்கை வர்ற போது பேச வாய்ப்பு தர வேண்டும். வாய்ப்பு தரலைன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம சத்தம் போட்டு தான் சொல்ல முடியும். எங்களுடைய குரலை உயர்த்தித்தான் இந்த குரல் இதுக்கு இந்த உரிமைக்காக போராடுகிறோம் என்று குரலை உயர்த்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. அங்கே அவர்கள் மெஜாரிட்டியோடு இருக்கிறோம் என்கின்ற தைரியத்திலே சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அது மக்களை பாதிக்கும் என்பதை எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடை கொடுப்பதில்லை. எனவே நாங்கள் உரத்த குரலிலே சத்தம் போட்டுத்தான் பேச வேண்டியிருக்கிறது.